வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 26/3/2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகுகாலம் 12 மணி முதல் 1:30 வரை, குளிகை 10:30 முதல் 12 மணி வரை, யமகண்டம் 7:30 முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் 6:18, கரணம் 6 மணி முதல் 7:30 வரை. திதி இன்று அதிகாலை 12:27 வரை ஏகாதசி, பின்பு இரவு 11:05 வரை துவாதசி, பின்பு திரியோதசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 12:42 வரை திருவோணம், பின்பு அவிட்டம். யோகம் இன்று காலை 6:17 வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை 12:42 வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். மேஷராசி நேயர்களே, தேகநலன் சீராகும். பேச்சு திறமையால் வெற்றிகள் கிடைக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். வயதானவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். வெற்றிகள் கூடும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அஸ்வினி வெற்றிகள் கிடைக்கும். பரணி நினைத்தது நிறைவேறும். கிருத்திகை ஆர்வம் உண்டாகும். ரிஷபராசி நேயர்களே, உடன் இருப்பவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பொருளாதாரத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். சுற்றி உள்ளவர்களின் மூலம் நிம்மதியான நிலை கிடைக்கும். தேவையற்ற பேச்சுக்களை குறைக்கவும். மற்றவர்களின் உழைப்பிற்கேற்ற முன்னேற்றமும் உங்களின் உழைப்பிற்கேற்ற முன்னேற்றமும் கிடைக்கப் பெறுவீர்கள். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். செலவுகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். கிருத்திகை ஒத்துழைப்புகள் கூடும். ரோகிணி மாற்றங்கள் உண்டாகும். மிருகசிரீஷம் குழப்பங்கள் தீரும். மிதுனராசி நேயர்களே, வியாபாரத்தில் பொறுமையுடன் செயல்படவும். பொருள் வரவுகள் மேலோங்கும். அலைச்சல்களினால் ஆதாயங்கள் கிடைக்கும். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். புதுவிதமான முயற்சிகள் லாபமான நிலை ஏற்படும். பணியில் உள்ளவர்களுக்கு யோசித்து செயல்படுவது நல்லது. பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மிருகசிரீஷம் கடமைகள் கூடும். திருவாதிரை ஆதாயங்கள் உண்டாகும். புனர்பூசம் யோசித்து செயல்படவும். கடகராசி நேயர்களே, வீட்டில் மகிழ்ச்சியான நிலை உருவாகும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. செலவுகள் அதிகமாகும். குழப்பங்கள் வந்து நீங்கும். பணியில் நிதானம் தேவை. சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். புனர்பூசம் பேச்சுக்களை குறைக்கவும். பூசம் குழப்பங்கள் தீரும். ஆயில்யம் நிதானம் தேவை. சிம்ம ராசி நேயர்களே, மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும்.
வியாபாரத்தில் வெற்றிகள் கிடைக்கும். அனுகூலங்கள் உண்டாகும். வீட்டில் உள்ளவர்களுடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் வெளிர்பச்சை நிறம். மகம் ஒத்துழைப்புகள் கூடும். பூரம் நட்புகள் உருவாகும். உத்திரம் நிம்மதியான நாள். கன்னிராசி நேயர்களே, பணியில் ஆதாயங்கள் கூடும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். அலைச்சல்கள் கூடும். உடன் இருப்பவர்களை பற்றிய நெருக்கம் உண்டாகும். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் விலகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். புகழும் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திரம் ஆதாயங்கள் கூடும். ஹஸ்தம் அலைச்சல்கள் அதிகமாகும். சித்திரை தடைகள் விலகும். துலாம் ராசி நேயர்களே, குழந்தைகளிடம் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். பொருள் வரவுகள் கூடும். மாணவர்கள் படிப்பில் ஆர்வமான நிலை உருவாகும். புதுவிதமான பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உருவாகும். உத்தியோகத்தில் வேகமாக செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சித்திரை மனக்கசப்புகள் நீங்கும். சுவாதி ஆர்வம் உண்டாகும். விசாகம் வேகமாக செயல்படுவீர்கள். விருச்சிகராசி நேயர்களே, தன்னம்பிக்கை அதிகமாகும். சிந்தனைகள் கூடும். சொந்த பந்தங்களின் மூலம் ஆதரவுகள் கிடைக்கும். அலைச்சல்களினால் நிம்மதியான நிலை ஏற்படும். தேகநலன் சீராகும். பணியில் உதவிகள் கிடைக்கும். வயதானவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மனதில் மாற்றங்கள் உண்டாகும். லாபங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விசாகம் உற்சாகங்கள் கிடைக்கும். அனுஷம் தேகநலன் சீராகும். கேட்டை வளமான நாள். தனுசு ராசி நேயர்களே, எதிர்ப்புகள் நீங்கி வெற்றிகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். பணியில் உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். அனைவராலும் கௌரவப்படுத்தப்படுவீர்கள். லாபமான நிலை ஏற்படும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தன்னம்பிக்கையுடனும் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மூலம் ஆதரவுகள் கிடைக்கும். பூராடம் நிம்மதியான நாள். உத்ராடம் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். மகர ராசி நேயர்களே, ஆசைகள் பூர்த்தியாகும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். வீட்டில் உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வீட்டில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். நன்மையான நிலை உண்டாகும். அலுவலகத்தில் கடமைகள் கூடும். வியாபாரத்தில் பொருள் வரவுகள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். உத்திராடம் ஆசைகள் நிறைவேறும். திருவோணம் கௌரவங்கள் கூடும். அவிட்டம் பொருள் வரவுகள் மேலோங்கும். கும்பராசி நேயர்களே, பணியில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். எதிலும் யோசித்து செயல்படுவீர்கள். உத்தியோகத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். தொழிலில் லாபமான நிலை உருவாகும். பேச்சுக்களில் லாபங்கள் கிடைக்கும். ஆதரவான நிலை அமையும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அவிட்டம் ஆர்வம் ஏற்படும். சதயம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பூரட்டாதி நிம்மதியான நாள். மீன ராசி நேயர்களை, விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள்.
புதுவிதமான தன்னம்பிக்கை ஏற்படும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். எதிர்பாராத அலைச்சல்களின் மூலம் மாற்றங்கள் கிடைக்கும். அனுபவங்கள் அதிகமாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். யோசித்து செயல்படவும். வெற்றிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். பூரட்டாதி நிம்மதியான நாள். உத்திரட்டாதி மாற்றங்கள் கிடைக்கும். ரேவதி யோசித்து செயல்படவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.